Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பிரண்டை தாங்க. பிரண்டை துவையல் செய்ய போகிறோம். இந்த பிரண்டை வந்து எலும்புகளுக்கு மூட்டுகளுக்கெல்லாம் அவ்வளவு நல்லதுங்க. இதை வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரண்டையை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. அந்த பிரண்டையை எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி 4 மூலைக்கும் அந்த நரம்புங்களை கட் பண்ணுங்க. அந்த நரம்பு நீட்டி நீட்டிகிட்டு இருக்கும். அந்த நரம்பெல்லாம் கட் பண்ணும். கொஞ்சம் முத்துனதாக இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு கையில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு அந்த பிரண்டையை இதை மாதிரி 4 மூலைக்கு நரம்பு மாதிரி இருக்கும். அந்த நரம்பை கட் பண்ணி எடுத்தாவே போதும். கொஞ்சம் முத்தி போன பிரண்டையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் மேல் தோல் எடுக்கும் போதே ஃபுல்லுமே நடுவுலையே கூட அதோ அது மாதிரி உரிச்சிக்கிட்டு வந்துடுங்க. இது மாதிரி பிரண்டையை க்ளீன் பண்ணிக்கலாம். முக்கியமாக கையில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அரிக்கும். இந்த பிரண்டை வந்து எலும்புகளுக்கு மூட்டுகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. முட்டி வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம வாரத்தில் ஒரு தடவை இந்த பிரண்டை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து இந்த முட்டி வலி, இந்த எலும்பு பிரச்சனை இதெல்லாம் எதுவுமே வராதுங்க. அதை துவையலாக செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் ஹெல்த்தியான ஒரு பொருளுங்க இது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நீங்களே அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இது மாதிரி 4 மூலைக்கும் சீவிக்கணும். நாருங்க வருங்க இதில். அப்படியே 4 மூலைக்கும் இது கொஞ்சம் பிஞ்சு பிரண்டையாக இருக்குது, அதனால் நடுவிலலாம் நமக்கு சீக வரல. ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு தேவையான அளவு உளுத்தம்பருப்பு, துவையலுக்கு எவ்வளோ உளுத்தம்பருப்பு நீங்கள் எடுத்துப்பீங்களோ உளுத்தம்பருப்பு எடுத்து இது பண்ணிக்கோங்க. எண்ணெயில் வறுத்துட்டு காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதையுமே நல்லா செவக்க வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மறுபடியும் அதே பேனில் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற பிரண்டையை நல்லா கழுவிடணும். பிரண்டையை கழுவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை அந்த ஆயிலில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. பிரண்டை நல்லா வேகணும், நல்லா நிறம் மாறணுங்க பிரண்டை, இல்லைன்னா அரிக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த பிரண்டை கூட கொஞ்சம் தேங்காய் கீறி வச்சுருக்கேன். தேங்காவையும் அதில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரண்டைக்கு கடலைப்பருப்பும் போட்டு துவையல் செய்யலாம், இல்லைன்னா உளுத்தம்பருப்பும் போட்டு துவையல் செய்யலாம். உளுத்தம்பருப்பு போட்டோன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் எலும்புகளுக்கெல்லாம். கொஞ்சம் புளி, தேவையான அளவு புளி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளிப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் இதை செஞ்சு நீங்கள் அரைச்சி தாளித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் தினமும் கூட எடுத்து ஊறுகாய் மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டில் சுட சுட சாப்பாட்டில் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சூடாக கூட செஞ்சு சாப்பாடு இதில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க இதை வச்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா இதை பாருங்கள், நல்லா இது வதங்கி வந்துருச்சு. கலர் நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கி வரணுங்க. இப்போ இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்கிறோன்னா தேங்காய், பிரண்டை, காஞ்ச மிளகாய், புளி, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போது அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். உளுந்து காஞ்ச மிளகாவும் ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம உளுந்தும் காஞ்ச மிளகாவும் தான் இப்போ போட்டு அரைச்சிருக்கோம். அதை ஒரு பவுலில் மாற்றியாச்சுங்க. இப்போது நம்ம பிரண்டை, புளி, தேங்காய் இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மறுபடி தனியாக அதை அரைச்சி அதில் கலந்துக்கலாம்.
அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம் கொஞ்சமாக. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சுங்க. அரைச்சாச்சு. இப்போ அதை இது கூட கலந்துக்கலாங்க. ஒன்றா கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ இந்த கடுகு கருவேப்பிலை தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சுங்க. அவ்வளோதான், பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு பசங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொருள், எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. இப்போ கடைங்கள்லேயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. வாரத்தில் ஒரு தடவை இந்த பிரண்டை செஞ்சு சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.